Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். கணேஷ் ரொம்பவே கோவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கணேஷோட அப்பாவும் அம்மாவும் வந்து கணேஷ் என்னப்பா ஆச்சு, அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க போய் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் டைம் கொடுத்ததே தப்புன்னு நினைக்கிறேன். அவங்க வேலையை மட்டும் தான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க, எனக்காக எதுவுமே செஞ்சது கிடையாது. இப்போ வரையும் அமிர்தா கிட்டேயும் பேசல, எழில்கிட்டையும் பேசல. நான் கொடுத்த டைம் இன்னும் 2 நாள் வரையும் இருக்கு. அந்த 2 நாள் வரையும் நான் பொறுமையாக இருப்பேன். அதுக்கு மேலேயோ அவங்க வந்து டைம் கேட்டால் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. நான் எது செஞ்சாலும் உடனே பாசத்தை காட்டி என்னை கட்டி போட நினைக்காதீங்க. இத்தனை நாளாக என்னுடைய பொண்ணையும் என்னுடைய பொண்டாட்டியும் நான் பிரிஞ்சிருக்கிறதே பெரிய விஷயம். இனி நான் என்னால் அப்படி இருக்க முடியாது. இன்னும் 2 நாள் பார்ப்பேன், நேராக அமிர்தா கிட்ட போய் அமிர்தா முன்னாடி நான் நின்றுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கணேஷ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இல்லைன்றாங்க. அதுதான் அவங்க கேட்ட ஒரு மாதம் நான் கொடுத்துட்டேனே, இதுக்கு மேலே என்னால் டைம் கொடுக்க முடியாது. நீங்களாவே அந்த பாக்கியா கிட்ட பேசி எவ்வளோ சீக்கிரம் எழிலுக்கும் அமிர்தாவுக்கும் உண்மை தெரிய வச்சு அமிர்தாவை என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து விட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கணேஷ் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.